வணக்கம் பிரபுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கின்றேன். இன்றைய தினம் ஹெகல் பத்திர பத்மே என்று சொல்லப்படுகின்ற பாதாள உலக குழுவின் குற்றப்பத்திரிகை இன்றைய தினம் நீதிமன்றத்திலே தாக்கல் செய்யப்பட்டு இருக்கிறது. அதே வேளையில் 20 மில்லியன் பெறுமதியான தங்கத்தோடு கட்டுநாயக்கா விமான நிலையத்தின் புலனாய்வு அதிகாரி கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவை தொடர்பான தகவலையும், நாமல் ராஜபக்சவின் சொத்துக்கள் தொடர்பாக எழுந்திருக்கின்ற பிரச்சனையும், அதே வேளையில் சம்பத் மனம்பேரி என்று சொல்லப்படுகின்ற இந்த போதைப் பொருட்கள் தயாரிப்பதற்குரிய மூலக்கூறுகளை பதுக்கி வைத்திருந்தார் என்று நீதிமன்றத்திலே சரணடைந்து அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் இவர் தெரிந்தே பொதுஜன பெரமுன கட்சியிலே இணைக்கப்பட்டாரா, இவை தொடர்பாக எழுந்திருக்கின்ற சர்ச்சைகளையும் நாங்கள் பார்க்க போகிறோம். வாருங்கள், முழுமையான காணொலிக்குள் செல்லலாம். யாராவது முதல் தடவையாக எனது காணொலியை பார்க்குறீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு காணொலியை பாருங்கள். சரி, இப்பொழுது முழுமையான காணொலிக்குள் வருவோம். சம்பத் மனம்பேரி உங்கள் எல்லோருக்குமே தெரியும். இந்த மித்தனிய பகுதியிலே இடம்பெற்ற இந்த கண்டெய்னருக்குள்ளே போதைப்பொருள் தயாரிப்புக்குரிய மூலக்கூறுகளை பதுக்கி வைத்திருந்தார் என்று குற்றப்புலனாய்வு பிரிவினரால் தேடப்பட்டு நீதிமன்றத்திலே அவர் சரணடைந்திருந்தார் என்பது நாங்கள் எல்லோரும் அறிந்த ஒன்று. இந்த சம்பத் மனம்பேரி பொதுஜன பெரமுன கட்சியிலே ஒரு மாகாண சபையினுடைய உறுப்பினராக இருந்திருக்கிறார். இவர் இந்த திட்டமிட்ட வகையிலே கொலைகளை மேற்கொள்கின்ற பாதாள உலக குழுவோடு மிக நெருங்கிய தொடர்பினை வைத்திருந்தார் என்று ஆரம்ப கட்ட விசாரணைகளை தெரிவிக்கப்பட்டிருந்தாலும் கூட, இவர் 2015ஆம் ஆண்டுக்கு முற்பட்ட காலப்பகுதியில் பல்வேறுபட்ட குற்றச் செயல்களோடு சம்பந்தப்பட்டிருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. ஒரு தடவை நெற்கள் ஏற்றி வந்த ஒரு லொரியை கடத்தினார் என்று சொல்லப்பட்டு நீதிமன்றத்தில் 11 மாதங்கள் சிறை தண்டனை அனுபவிக்கப்பட்ட ஒருவராக இருந்திருக்கிறார். அது மாத்திரமல்ல, ஒரு கெப்ரக வாகனத்திலே கஞ்சா போதைப் பொருளோடு இவர் கைது செய்யப்பட்டு அந்த வாகனமும் போலீசாரால் பறிமுதல் செய்யப்பட்டிருந்தது. இவர் 2024ஆம் ஆண்டு இந்த தேர்தலிலே நிறுத்தப்படுவதற்கு முன்பதாக அதற்குரிய குற்றப்பணங்கள் யாவும் செலுத்தப்பட வேண்டும் என்பதாக நீதிமன்றத்தின் கட்டளையின் அடிப்படையில் அவர் அவற்றையெல்லாம் செலுத்தியே பொதுஜன பெரமுன கட்சியிலே தேர்தலிலே நின்றார் என்று சொல்லப்படுகிறது. அப்படியானால் ஒரு குற்றவாளி, நாட்டிலே பல்வேறுபட்ட குற்றச்செயல்களை செய்து வருகின்ற ஒரு குற்றவாளி இந்த மனம்பேரி என தெரிந்தும் இவர் இந்த கட்சியிலே இணைத்துக் கொள்ளப்பட்டாரா என்பதுதான் இப்பொழுது பேசுபொருளாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால், இந்த பொதுஜன பெரமுன கட்சியிலே இப்பொழுது பலரும் கைது செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஊழல்வாதிகளாக அல்லது ஏதோ ஒரு வகையில் அவர்கள் ஒரு குற்றச்செயலோடு சம்பந்தப்பட்டவர்களாகத்தான் இருக்கிறார்கள். அப்படியாக பார்க்கின்ற வழியில் பெரும் போதைப்பொருள் கும்பலாகவும் பெரும் போதைப் பொருளோடும் பல திருட்டுச் சம்பவங்களோடும் சம்பந்தப்பட்டார் என்று சொல்லப்படுகின்ற இந்த மனம்பேரி எதற்காக இந்த பொதுஜன பெரமுன கட்சியிலே இழைக்கப்பட்டிருக்கிறார் என்பதுதான் இப்பொழுது பேசுபொருளாக மாறியிருக்கிறது. எங்கு பார்த்தாலும் ஊழல்கள், எங்கு பார்த்தாலும் குற்றச்சாட்டு நிறைந்தவர்களாகவே இந்த பொதுஜன பெரமுன கட்சியில் இருந்தவர்கள் இருந்திருக்கிறார்கள். இப்படியாக இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் அண்மையிலே இந்த சொத்துக்கள் விவரங்கள் வெளியிடப்பட வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற வேளையிலே நாமல் ராஜபக்ச தெரிவித்திருக்கிற தனது சொத்து மதிப்பில் அவருக்கு கிட்டத்தட்ட ஒரு சில லட்சம் ரூபாயில் தான் காணிகள் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நாங்கள் இருக்கின்ற யாழ்ப்பாண பகுதியில் இப்பொழுது கோடிக்கணக்கிலே சிறு சிறு காணிகள் போய் கொண்டிருக்கின்றன. இப்படி இருக்கிற சந்தர்ப்பத்தில் நாமல் ராஜபக்சவுக்கு ஒரு 25 லட்சம் ரூபாயில் தான் காணி இருப்பது என்று சொல்வது எப்படியான ஒரு நகைப்புக்குரிய விடயமாக இப்பொழுது பார்க்கப்பட்டிருக்கிறது. அது தவிர சரியான சொத்து விவரங்கள் இவரால் சமர்ப்பிக்கப்படவில்லை என்றும் இவை தொடர்பான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இவற்றின் அடிப்படையில் நாமல் ராஜபக்ச சிக்குவாரா என்பது தொடர்பான கருத்துக்கள் இப்பொழுது முன்வைக்கப்பட்டிருக்கின்ற நிலைமையில் நாமல் ராஜபக்ச தெரிவித்திருக்கிறார், தனது மனைவி பரம்பரை பணக்காரி, அவற்றின் மூலமாக சில பணங்கள் தனக்கு வந்ததாகவும் தெரிவித்திருக்கிறார். எனவே இவை தொடர்பான விசாரணைகள் மிக விரைவிலே இடம்பெறும் என்று எதிர்பார்க்கப்பட்டிருக்கிறது. இது இப்படியாக இருக்கிற சந்தர்ப்பத்தில் இந்தோனேசியாவிலிருந்து கைது செய்யப்பட்டு கொண்டு வரப்பட்டிருக்கின்ற ஒழுங்குபடுத்தப்பட்ட கொலைகளோடு சம்பந்தப்பட்ட இந்த பாதாள உலக குழுக்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் அறிக்கை இன்றைய தினம் நீதிமன்றத்திலே சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. இதிலே தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற ஒரு திடுக்கிடும் தகவல் தான் இப்பொழுது பெரும் பிரச்சனையாக மாறியிருக்கிறது. என்னவென்று சொன்னால், இந்த போதைப் பொருள் கும்பல்கள் தங்களை கண்டுகொள்ளக்கூடாது என்பதற்காக முன்னை நாள் அரசாங்கத்தில் இருந்த அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் பலருக்கு பணத்தை தேவையான அளவுக்கு வாரி இறைத்திருக்கிறார்கள் என்னும் திடுக்கிடும் தகவல் இப்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவர்கள் தொடர்பான பல்வேறுபட்ட கைதுகள் இடம்பெற்றிருக்கின்றன என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற போதிலும் ஒரு சில விடயங்கள் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் மறைக்கப்பட்டிருக்கின்றன. ஏனென்று சொன்னால் குற்றவாளிகள் தப்பித்துக் கொள்வார்கள் என்பதற்காக. உங்கள் எல்லோருக்குமே தெரியும், உதய கம்மன்பில தான் கைது செய்யப்பட போகிறேன் என்று தெரிவித்தால் இப்பொழுது வேறொரு நாட்டிலே தஞ்சமடைந்திருக்கிறார். இப்படி இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் குற்றவாளிகள் தப்பித்து விடுவார்கள் என்கின்ற ஒரு காரணத்தை கருத்திலே கொண்டு குற்ற புலனாய்வு பிரிவினர் பல்வேறுபட்ட விடயங்களை இப்பொழுது மறைத்திருக்கிறார்கள். விசாரணைகள் நிறைவு பெற்று இப்பொழுது அறிக்கைகள் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றன. எனவே அவற்றின் பிற்பாடு பல்வேறுபட்ட கைதுகள் இடம்பெறும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நாட்டின் பல முக்கியமான பலர் இவர்களோடு தொடர்பில் இருந்திருக்கிறார்கள். போலீசாராக இருக்கட்டும், புலனாய்வு பிரிவினராக இருக்கட்டும், நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கட்டும், இப்படி பலர் இவர்களோடு தொடர்பில் இருந்திருக்கிறார்கள். அது தவிர சுங்க திணைக்களத்துக்குள்ளும் பலர் இவர்களுக்கு உதவிகள் மேற்கொண்டிருக்கிறார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே பெரும் ஒரு கைது நடவடிக்கை மிக விரைவிலே இடம்பெறும் என்பதாக தெரிவிக்கப்பட்டு இருக்கிறது. இது இப்படியாக இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் தான் விமான நிலையத்தில் 20 மில்லியன் தங்கத்தோடு விமான நிலைய புலனாய்வு அதிகாரி ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். கடந்த 14 வருடங்களாக இந்த விமான நிலையத்திலே புலனாய்வு அதிகாரியாக பணியாற்றிய ஒரு அதிகாரி தான் இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவருக்கு வயது 39 என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த புலனாய்வு அதிகாரி பணியாளர்கள் வெளியேறுகின்ற முனையமூடாக வெளியேற முற்பட்ட வேளையில் சந்தேகம் கொண்ட சுங்கப் பிரிவினர் இவரை சோதனையிட்டிருக்கிறார்கள். அவரது இடுப்பு பகுதியிலே மறைத்து வைத்ததாக சொல்லப்படுகின்ற 20 மில்லியன் பெறுமதியான தங்க கட்டிகள் இப்பொழுது மீட்கப்பட்டிருக்கின்றன. இவரிடம் பல்வேறுபட்ட விசாரணைகள் இப்பொழுது மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. விமான நிலையத்தினூடாக இவ்வாறு எத்தனை தடவைகள் இவர் தங்கத்தை கொண்டு சென்றார் என்று தெரிவிக்கவில்லை. எனவே விசாரணைகள் இப்பொழுது முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பல்வேறுபட்ட திடுக்கிடும் தகவல்கள் வெளிவரலாம் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சுங்க பிரிவு வெளியிட்டிருக்கின்ற அறிக்கையின்படி யார் எவர் எந்த மட்டத்தில் இருக்கிறார், உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்ற பாகுபாடுகள் அற்று சகலருமே கைது செய்யப்பட போகிறார்கள் என்கின்ற தகவல் இப்பொழுது வெளியாகி இருக்கிறது. தங்கம் போய்கொண்டிருக்கின்ற விலையில் இந்த 20 மில்லியன் பெறுமதியான தங்கம் இது சுத்த தங்கமாக இருக்கிறது. 24 கேரட் கோல்டு என்று சொல்லப்படுகிறது. இது சுத்த தங்கம், எந்த விதமான கலப்புகளும் அற்ற பியூர் கோல்டு என்று சொல்லப்படுகின்ற சுத்த தங்கம் தான் இவரால் கடத்தி வரப்பட்டிருக்கிறது. மிகவும் நுட்பமான முறையிலே இடுப்பு பகுதியில் மறைத்து கொண்டு வரப்பட்ட இந்த தங்கம் இப்பொழுது கைப்பற்றப்பட்டிருக்கிறது. எனவே இவை தொடர்பான விசாரணைகள் இப்பொழுது முன்னெடுக்கப்படுகின்றன. மேலும் பல தகவல்கள் இவற்றினூடாக தெரிய வரும் என்று தெரிவிக்கப்படுகிறது. இதே வேளையில் இந்த மன்னார் பகுதியிலே மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற காற்றாலை நிறுவுகின்ற பணிக்கு எதிராக கடந்த 47 நாட்களாக மிகுந்த போராட்டத்தை நடத்தி வந்த மக்கள் இப்பொழுது ஜனாதிபதி செயலகத்தை முற்றுகையிட்டு அங்கே போராட்டத்தை நடத்தி வருகிறார்கள். ஒரு சில நூற்றுக்கணக்கான மக்கள் அங்கே ஒன்றிணைந்து, அதாவது அந்த மன்னார் தீவிலே வாழ்ந்து வருகின்ற மக்கள் ஒன்றிணைந்து இந்த போராட்டத்தினை மேற்கொண்டு வருகிறார்கள். இதிலே மத குருமார், ஊர் பெரியவர்கள், அந்த கிராமத்தைச் சேர்ந்த மக்கள் என்று பலர் அங்கே வந்து தங்களது கருத்துக்களை வெளியிட்டு வருகிறார்கள். ஏனென்று சொன்னால் இந்த தீவு பகுதியிலே, மன்னார் தீவு பகுதியிலே நிறுவப்பட போகின்ற இந்த காற்றாலை ஊடாக தங்களது கனிமங்கள் பாதிக்கப்படுவதாகவும் அங்கே கனிய மணல் அகழ்வுகள் மேற்கொள்ளப்படுவதாகவும் தெரிவித்து அவர்கள் போராட்டத்தினை மேற்கொண்டிருக்கிறார்கள். பாதுகாப்பு படையினரும் போலீசாரும் அங்கே குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனாலும் மக்கள் தங்களது உணர்வுகளை வெளிப்படுத்துகின்ற ஒன்றாக 47 நாட்களாக அந்த மன்னார் பகுதியிலே போராட்டத்தை மேற்கொண்டு வந்த மக்களுக்கு எந்த விதமான தீர்வுகளும் கிடைக்காத இடத்தில் இப்பொழுது அவர்களாக முன்வந்து கொழும்பு பகுதியிலே ஜனாதிபதி செயலக சுற்றுவட்டத்திலே இந்த போராட்டத்தினை மேற்கொண்டிருக்கிறார்கள். பல்வேறுபட்ட கருத்துக்களும் அங்கே முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. இவர்கள் ஏன் இந்த பகுதியிலே வந்து இந்த காற்றாலையை உருவாக்க வேண்டும், இதனால் ஏற்படுகின்ற பாதிப்புகளை இவர்கள் உணராமல் இல்லை என்பது போன்றும் தெரிவித்து அங்கிருக்கின்ற மக்கள் தங்களது கருத்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். எனவே இவை தொடர்பான ஒரு தகுந்த ஒரு நடவடிக்கை எடுக்கப்படுமா என்றே அரசியல் ஆய்வாளர்களால் நோக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது.